உத்தரப்பிரதேச மாநிலம் பரேலியில் நடந்த திருமண நிகழ்ச்சியில் சிக்கன் பிரியாணியில் லெக் பீஸ் கிடைக்கவில்லை என நடந்த கலாட்டாவால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்க கேட்போம். ராஜா வணக்கம், என்ன நடந்தது ராஜா அங்கு?
வணக்கம். உத்தரப்பிரதேசமான பரேலி மாவட்டத்தில் ஒரு திருமணம் நிகழ்ச்சியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. திருமண நிகழ்ச்சியில் விருந்தினர்களுக்கு சிக்கன் பிரியாணி லெக் பீஸ் கிடைக்கவில்லை என தொடர்ந்து அவர்கள் திருமண விருந்தினர்கள் சலசலப்பை உருவாக்கினர். இதனால் அங்கு ஆத்திரமடைந்த மணமக்கள் வீட்டார் திருமணத்திற்கு வந்தவர்களை அடிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இவர் திருமணத்திற்கு வந்த அந்த விருந்தினர்கள் மணமகன் வீட்டாரை சேர்ந்தவர்கள். மணமகள் வீட்டார் மாப்பிள்ளையை கூட விட்டு வைக்காமல் இதை அடுத்து மணமகன் மற்றும் அவரது வந்த திருமண விருந்தினர்கள் கடுமையாக தாக்கப்பட்டனர். அதன் காட்சிகள் தான் வெளியாகி இருக்கிறது. மணப்பெண்ணின் குடும்பத்தினர் திருமண விருந்தினர்கள் மீது நாற்காலி மற்றும் பாத்திரங்களை எறிந்து அடித்து அடிக்க தொடங்கி இருக்கிறார்கள். அதன் காட்சிகளும் தான் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக அந்த மாவட்ட போலீசார் வந்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவத்தின் வீடியோ காட்சிகள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.